பொது சிவில் சட்டம் அமலுக்கு கொண்டு வரப்படும் என்று பாஜக வெளியிட்ட தேர்தல் அறிக்கைக்கு திமுக பொருளாளர் ஸ்டாலின் கண்டனம் தெரிவித்துள்ளார். இந்த சட்டத்தால் சிறுபான்மையினர் பாதிக்கப்படுவார்கள் என்றும் அவர் விமர்சனம் செய்துள்ளார். கிருஷ்ணகிரியில் திமுக வேட்பாளரை ஆதரித்து அவர் பிரச்சாரம் மேற்கொண்டார். கூட்டத்தில் அவர் பேசும்போது திமுக ஆட்சியில் கொண்டுவரப்பட்ட திட்டங்கள் முடக்கப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டினார். பாஜக தேர்தல் அறிக்கையில் குறிப்பிடப்படும் பொது சிவில் சட்டத்திற்கு தன்னுடைய கடும் கண்டனத்தையும் அவர் வெளிப்படுத்தினார். அந்த சட்டம் அமலுக்கு கொண்டு வரப்பட்டால் சிறுபான்மையினர் மிக கடுமையாக பாதிக்கப்படுவார்கள் என்றும் ஸ்டாலின் கூறியுள்ளார். பாஜக அறிக்கையில் இலங்கை தமிழர்கள் பிரச்சனையை பற்றி குறிப்பிடப்படாதது ஏன் என்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார்.
பாரதிய ஜனதா கட்சியுடைய தேர்தல் அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கு, உங்களுக்கு தெரியும். அப்படி வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய தேர்தல் அறிக்கையில என்ன சொல்லப்பட்டிருக்கு? பொது சிவில் சட்டம் கொண்டு வரப்படும். பொது சிவில் சட்டம் கொண்டு வரப்படும் என்று சொன்னால் கிறிஸ்தவருடைய நிலை என்னாகும்? அதே போல இஸ்லாமிய பெருமக்களுடைய நிலை என்னாகும்? ஆகவே மத கலவரத்தை தூண்ட வேண்டும் என்பதற்காக பாரதிய ஜனதா கட்சியுடைய தேர்தல் அறிக்கை இன்றைக்கு வெட்ட வெளிச்சமாக்கிக் கொண்டிருக்கிறது.